பூரி ஜெகநாதரே பிரதமர் நரேந்திர மோடியின் பக்தர்தான் என்ற பாஜக மூத்த தலைவர் சம்பித் பத்ராவின் பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் மூத்த தலைவரும் ஒடிசா மாநிலம் பூரி தொகுதி வேட்பாளருமான சம்பித் பத்ரா பரப்புரையின் போது உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்தார். அப்போது பூரி கோயிலில் உள்ள ஜெகநாதரே பிரதமர் நரேந்திர மோடியின் பக்தர்தான் என்று அவர் குறிப்பிட்டார். சம்பித் பத்ராவின் இந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடியை பாஜகவினர் கடவுளாக கருத தொடங்கியிருப்பதை பார்க்கும்போது அவர்களது அழிவு நெருங்கிவிட்டது என்பது தெளிவாகி இருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை புண்படுத்த பாஜகவினருக்கு யார் உரிமை கொடுத்தது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் ராகுல், இது போன்ற மனநிலைதான் பாஜகவினரின் அழிவுக்கு காரணமாகிறது என்றும் கூறியுள்ளார். ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோரும் சம்பித் பத்ராவின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரதமர் மோடி ஜெகநாதரின் தீவிர பக்தர் என கூறுவதற்கு பதில் தவறுதலாக மாற்றி கூறிவிட்டதாக கூறியிருக்கும் சம்பித் பத்ரா தனது கருத்துக்கு வருத்தமும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.